வணக்கங்க, நான் உங்கள் Samayalkarar Ponnu. இன்றைக்கி நம்ம சமையல்காரர் பொண்ணில் உளுந்து ஊற வைக்க வேண்டாம், ஆட்ட வேண்டாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மெதுவடை ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மெதுவடை செய்கிறதுக்கு ஒரு கப்புக்கு நம்ம ரவை எடுத்துக்கலாங்க. இது வந்து 200 கிராம் இருக்கும். இந்த ரவை பார்த்திங்கன்னா ரொம்ப பொடுசு பொடுசாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருக்குது. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற ரவை போட வேண்டாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 200 கிராம் ரவைக்கு முக்கால் பங்கு தயிர் ஊற்றினா போதும். நான் முதல்ல கொஞ்சோண்டு ஊற்றி கலக்கலாம். பத்தலின்னா மீதி இருக்கிறதையும் ஊற்றிக்கலாங்க. ரவை பொறுத்து வந்து தயிர் தேவைப்படும். ரொம்ப பெரிய ரவையாக இருந்துச்சுன்னா தயிர் வந்து ஈக்குவல் அமௌண்ட் தேவைப்படும். கொஞ்சம் சின்ன சின்ன ரவையாக இருந்துச்சுன்னா தயிர் வந்து முக்கால் பங்கு இருந்தால் போதும். இப்போ வந்து எல்லா தயிரையும் ஊற்றி நல்லா கலக்கலாம். இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னங்கன்னா, தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் இருக்கணுங்க. புளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் வடையை லைட்டாக புளிக்க ஆரம்பிச்சிரு. அதே மாதிரி தயிரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப தயிர் ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா நம்ம வடையை சுட்டு எடுக்கும்போது வடை வந்து கருகி போகும். இப்போ எல்லாம் நல்லா கலந்தாச்சு. பார்த்திங்கன்னா மாவு இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிணைஞ்சு வச்சிடணும். இதை மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு அதுக்குள்ளே நம்மளுக்கு வடைக்கு வேணுங்கிற வெங்காயம் மிளகாயெல்லாம் வெட்டிட்டு வந்துடலாம். இப்போ 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. திறந்து பார்த்துடலாம். இதில் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. இதில் ஒரு டீஸ்பூனுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூனுக்கு மிளகு, ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூனுக்கு பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோணும். இப்போ இதையும் உள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் இலக்கமாக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அரிசி மாவு போட்டுக்குங்க. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் ரவை போட்டு இன்னொரு 10 நிமிஷம் ஊற வைங்க. இப்போ வடையை தட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்குங்க. ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க. அதுக்கு மேலே வச்சு வடை எப்போ தட்டுற மாதிரி தட்டிக்கலாம். இப்போ கையில் ஒட்டிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா கையிலேயே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நல்லா தட்டிக்குங்க. அழகாக ரவுண்டாக ஷேப் பண்ணிவிட்டு மெதுவடைங்கடி நடுவில் ஓட்டை போட்டுக்கலாங்க. இவ்வளோ தான். இந்த மாதிரி எல்லா வடையும் நம்ம தட்டி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வடையை சுட்டு எடுக்கிறதுக்கு நான் அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. தட்டி வச்சுருக்கிற வடையை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா இதில் பேக்கிங் பவுடர் கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதாவது சோடாப்பு அது போட்டிங்கன்னா இன்னுமே பொறுபொறுப்பு கிடைக்கும். ஆனால் இது நம்ம ரவையில் சுடுறதுனால நல்லா சாஃப்டாக மொறு மொறு மொறுன்னே இருக்குங்க. இப்போ இது நல்லா வேவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுறலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு சைடு திருப்பி விட்டுறலாம். வேகிறதுக்கு முன்னாடி திருப்பினீங்கன்னா வடையெல்லாம் உடஞ்சி போகும். இப்போ இந்த சைடு நல்லா வேகிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சுங்க. வடை எடுத்துடலாம்.
இந்த வடை பார்த்திங்கன்னா எண்ணெயும் அந்த அளவுக்கு குடிக்கவே குடிக்காதுங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். உளுந்து ஊற வைக்க வேண்டியதில்லை, அதை அரைக்க வேண்டியதில்லை. நினச்சினி நம்ம இதை செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வடையும் சுட்டு எடுத்தாச்சுங்க. வடை பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். தொட்டோம்னாவே வடை ஈஸியாக உடஞ்சிரு. இவ்வளோதாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரவையில் செய்யக்கூடிய மெது வடை ஈஸியாக செஞ்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த வடையை செஞ்சு பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல்காரர் பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க.
Samayalkarar Ponnu subscribe பண்ணுங்க.